ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது SANDY'S IDEAS. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய மாடி தோட்டத்தில் கடைசியாக ரோஸ் செடி வாங்கி அதில் துளிர் வந்து மொட்டு வச்சு பூக்களும் பூத்த கதையை தான் பார்க்க போகிறோம். எனக்கு ரோஸ் வளர்க்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. அதுக்கு நான் இந்த 5 வருஷத்தில் அதிகமான ரோஸ் செடிகள் வாங்கியிருக்கேன். பல கலரில் வாங்கியிருக்கேன். எந்த நர்சரிக்கு போனாலும் 10 செடி 20 செடின்னு ரோஸ் செடியாக வாங்கிட்டு வருவேன். மணல் கலவையெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி தான் செஞ்சு தயார் பண்ணி நான் ரோஸ் செடியை நட்டு வைப்பேன். ஒரு வாரம் 10 நாள் ஆகும். லைட்டாக துளிர் வரும், மொட்டுக்கெல்லாம் கருகி போயிடும், செடியெல்லாம் வாடி போயிடும். ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரி செடிகள் நான் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். அழுகவும் செஞ்சுருக்கேன். என்னால் ரோஸ் செடி வளர்க்க முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்றது போல் இந்த தடவையும் நான் ரோஸ் செடி வாங்கி அதே போல் நல்ல சத்துள்ள மண் கலவையில் நட்டு வச்சேன். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க செடிகள் தான். இந்த தடவையும் ரொம்ப கவனமாக இருக்கணும், தண்ணீர் அதிகமாக ஊற்றிடக்கூடாது, செடிகள் வாடிடக்கூடாதுன்னு சொல்லி பக்குவமாக வளர்க்க ஆரம்பித்தேன். குழந்தைய வளர்க்குறது போல் இப்படி வளர்க்குறேன் பாருங்கள். அதுக்கு வார வாரம் தேமோர் கரைசல், மீன் அமிலம், பஞ்சகாவியெல்லாம் தெளித்து, முட்டை ஓடு, வெங்காயத்தூள் இதெல்லாம் நல்லா காய வச்சு மிக்சியில் அடித்து போட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்கு. இப்போ எனக்கு வெற்றி கிடைச்ச ஒரு சந்தோஷம். மொட்டு வந்துருச்சு பாருங்கள். 3 கலரில் வாங்கியிருக்கேன். 2 டபுள் கலரும் ஒரு பிங்க் கலரும். ஒவ்வொரு நாளும் அதில் போய் மொட்டு வர சந்தோஷத்தை தினம் தினம் போய் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு செடியில் 3 மொட்டு வந்திருக்கு, ஒரு செடியில் ஒரே ஒரு மொட்டு தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் பேபி பிங்க் ரோஸ். எவ்வளோ அழகாக மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த செடி பேர் பவளமல்லி. இது மாலையில் பூத்து காலையில் உதிர்ந்துருக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். என் மாடி தோட்டத்தில் பூச்செடிகள் நிறைய வச்சுருக்கிறேன். காய்கறி செடியும் இருக்குது. பூச்செடிகள் அதிகம் வச்சுருந்தோம்னா பாலினேஷன் அதிகமாக ஏற்பட்டு காய்கள் நிறையா கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகான காட்சி. இந்த காட்சியெல்லாம் இத்தனை வருஷமாக நான் மிஸ் பண்ணியிருந்தேன். ஒரே நாளில் எல்லா செடியிலையும் மொட்டுக்கள் பூக்களை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு பூக்கள் தான் பூக்க ஆரம்பிச்சிச்சு. நான் வச்ச எல்லா செடியும் முளைக்கும், ஆனால் ரோஸ் செடி மட்டும் முளைக்காது. இப்போ அந்த திருப்தியும் கிடச்சிருச்சு. நான் வச்ச ரோஸ் செடியும் முளைச்சி அதிகமாக மொட்டு வச்சு பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கும்போது நானும் சாதிச்சிட்டேன்ற நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
தொட்டி மணலுக்கு மேலே இந்த மாதிரி குட்டி குட்டி செடியாக வளர்ந்துருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுருவேன். க்ளீன் பண்ணி மேய்த்தொட்டியை சுத்தமாக வச்சுருந்தோம்னா அதுலேருந்து எந்த ஒரு ஃபங்கஸும் ஏற்படாது. இங்கே பாருங்கள், இது வந்து பவளமல்லி பூத்து கீழே உதிர்ந்து கிடக்கு பாருங்கள். அடிக்கடி தொட்டி மண்ணை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விடணும். மேலே செடிகள்லாம் முளைச்சிருந்தா அதை எடுத்து போட்டுறணும். இந்த மாதிரி செஞ்சு வந்தோம்னா நம்ம செடிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. மற்றொரு ரோஸ் செடியிலையும் மொட்டுக்கள் வந்துருச்சு பாருங்கள். எல்லா ரோஸ் செடியிலையும் மொட்டுக்கள் வந்து பூக்கள் எவ்வளோ அழகாக பூத்திருக்குன்னு பாருங்கள். செடியிலிருந்து பூத்திருக்கிற பூக்களை எனக்கு கட் பண்ண பிடிக்காது. அப்படி கட் பண்ணலைனாலும் செடிக்கு பாதிப்பாக இருக்கும். கட் பண்ணி விட்டாதான் அடுத்தடுத்து துளிர் வர ஈஸியாக இருக்கும். மற்றொரு ரோஸ் செடியிலையும் மொட்டுக்கள் வந்துருச்சு. அந்த மொட்டுக்கள் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் ஒவ்வொரு விரிகிற ஸ்டேஜையும் அடுத்தடுத்து நான் பொறுமையாக வீடியோ எடுத்தேன். அந்த காட்சி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். விரிவான பதிவாக இருந்தாலும் பொறுமையாக ரோஸ் செடி வளர்க்குறதுல என்னோடய அனுபவத்தை கேட்கவும் இந்த பதிவை பார்க்கவும் செய்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்கே பாருங்கள், அடுத்த ரோஸும் பூத்துருச்சு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் பேர் Sandy's ideas. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.